ரோகினி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று எச்சரிக்கை மிகுந்த வழிபாட்டுக்குரிய நாள். இன்று பிரத்யேக தாரை. இன்றைய பொது பலன்: உடல் நலிவு, மனக்கலக்கம், பெண்களுடன் விவாதம், பிறரால் துன்பம், அகால போஜனம், சாதுக்கள் தரிசனம், புண்ணிய கதை கேட்டல், விசித்திர பொருள் காட்சி, மறைந்த பொருள் கிடைத்தல் மற்றும் கடினமான பேச்சு. இன்று புது முயற்சிகள், முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது உத்தமம். உங்கள் வழக்கமான தொழில், வேலை, அலுவல்கள் ஈடுபட தடை ஏதும் இல்லை. இன்று செய்யக்கூடாதவை: முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுதல், கூட்டுத் தொழில் ஒப்பந்தங்கள், பத்திரங்களில் கையெழுத்திடுதல், வங்கி சம்பந்தமான முக்கிய நிதி பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளுதல் கூடாது. திருமணம் போன்ற அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்த, பேச்சுவார்த்தைகள் தொடங்க கலந்து கொள்ளுதல் கூடாது. இன்று வழிபாட்டுக்குரிய நாள். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நேர்த்தி கடன்கள் செய்ய, தான தர்மங்கள் செய்ய, மந்திர உச்சாரணங்கள் செய்ய, விரதம் இருக்க சிறந்த நாள்.